கவிஞர் மணிமேகலை இளநிலை உதவியாளர் கோவையிலிருந்து. வாங்கம்மா, டக்கு முக்கு தக்காளி இருக்கு, வாங்க டக்குன்னு சொல்லிடுங்க பாப்போம்.
அம்மா வணக்கம். ஆ மேடம் வணக்கம். ஆ, தேன்மொழி அம்மாவுக்கும் கவிதா மேடத்துக்கும் மற்றும் அம்மாவுக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேச போறது தலைப்பு வந்து பாடல் நூலோட பெயர் என்னன்னா தக்குமுக்கு தக்காளி. அதாவது சிறுவர் பாடல்மா. இப்ப எல்லாரும் சிறுவர்களா சினிமா பாடல் அது இதுன்னு பார்த்துட்டு கேட்டுட்டே இருக்கிறாங்க இல்லையா? ஸோ நம்மளுடைய நிறைய இதுகளெல்லாம் தெரியாமலே போயிருது. அதனால அவங்களுக்கு என்னன்னா அந்த ஒவ்வொரு விலங்குகள், சாப்பாடு, நம்ம படிக்கிற ஸ்கூலு, நம்ம ஏற்கனவே நம்ம விளையாண்ட அந்த பல விளையாட்டுகள் எல்லாமே வந்து குழந்தைகளுக்கு அழகா தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நமது ஆசிரியர் நூலகத்தின் நூலாசிரியர் மு கணேசன் ஐயா அவர்கள் இந்த புத்தகத்தை இயற்றியிருக்காரு அம்மா. அவரை பற்றி கூறணும் அப்படின்னா அவர் உண்மையிலே ஹலோ
மூணாவது மாடல் வந்து இதையும் ஆட் பண்ணணும் இந்த கேப்பையும்.
கேக்குதுங்களா அம்மா? அம்மாங்களா?
தவிர மது மீதி எல்லாரும் மைக் ஆஃப் பண்ணிடுங்க ஐயா. மணிமேகலை நீங்க பேசுங்க.
ஆஹ் அம்மா, அந்த மு கணேசன் ஐயா தோழர் அவர் வந்து ஒரு சீனியர் பத்திரிகையாளர் மற்றும் எழுத்தாளர் அவர். அவர் அவர் என்னன்னா அவர் வந்து சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதியில பிறந்தவருமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல அவர் ராஜி அம்மா ராஜி வள்ளியம்மாள் அவருக்கு வந்து பிறந்தவங்க. அவர் உண்மையிலேயே அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு படிக்கிறதுக்கு, வசதி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சு வளர்ந்திருக்கிறாரு அந்த ஆசிரியர். அவர் என்னன்னா பிளஸ் டூ முடிச்சுட்டு படிக்க வைக்க முடியல அவங்க வீட்டுல. ஆகையால என்ன பண்ணிருக்காரு, ரெண்டு வருஷம் வந்து அவர் வந்து இதுல வேலை செஞ்சிருக்கிறாரு. ஒரு பத்திரிகை இதுல நம்ம அந்த காலத்துல தினமலர், தினத்தந்தி, தினமலர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இந்த பத்திரிகையாளர் சொல்லி சொல்லுவாங்க. இந்த நூலிடை ப பத்திரிகையாளர்கள் வந்து கலந்து கொள்ள சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுல இவர் வந்து எழுதி அனுப்பிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி எழுதி பண்ணதுனால அவருக்கு வந்து அந்த இது இலக்கிய மேல ஆசை இருந்ததுனால ரெண்டு வருஷம் வேலை செஞ்சு அதுக்கப்புறம் அந்த வருமானத்தை வாங்கி ஆஹ் அதை வச்சு அவருக்கு வந்து பல்கலை சென்னை வந்து படிச்சிருக்காருமா. சென்னையில நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு. இப்படி கஷ்டப்பட்டு ரொம்ப இது பண்ணி இப்ப வந்து படிச்சு முடிச்சது இல்லாம அந்த பத்திரிகையிலேயே நிறைய, அதாவது இருபத்தஞ்சு பள்ளி மாணவர்களுக்கு பத்திரிகையாளரா பயிற்சி அளித்து அவருக்கு சிற்றரும்பு பேசுது என்ற ஒரு காலாண்டு இதழை நடத்தி வந்து அதுல மூலமா ஆசிரியரா இருந்து நிறைய ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி ஆறு ஆகிய ஆண்டுல எல்லாம் வந்து பிஎஸ்சி சிவில் கம்யூனிகேஷன் பாடத்திட்டத்தின் குழுவில உறுப்பினராக சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ஜூலை முதல் வாலு டிவி நிறுவனராகி நிர்வாக இயக்குநராகி நீச்சல் பயிலர், நிழற்பட கலைஞர் ஒரு நிறைய பண்ணியிருக்காருமா. இப்ப வந்து முனைவர் பட்டம் வந்து முடிச்சு ஆய்வு தீசஸ் வந்து சப்மிட் பண்ணியிருக்கிறாரு. இவர் என்னன்னா தான் கஷ்டப்பட்டு ஏன்னா அவர் நிறைய எழுதி நிறைய இடங்கள் ரிஜெக்ட் ஆகி இந்த மாதிரி நிறைய பண்ணதுனால என்ன பண்ணியிருக்கிறாரு இந்த ஆசிரியர்னா, இனி வர்ற சந்ததிகள், இனிமே வர்ற சந்ததிகள் நல்லா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு தடையூறும் இல்லாம இருக்கணும் அப்படின்றதுக்காக ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து வாலு பதிப்பகம்னு ஒரு பதிப்பகம் இது பண்ணி இப்ப வந்து என்னையும் சேர்த்து அவர் கவிஞரா கவிஞராகவும் ஒரு எழுத்தாளராகவும் ஆக்கியிருக்காருமா. அவர் எழுதின பா கதை தான் இந்த தக்குமுக்கு தக்காளி சிறுவர் பாடல். இதுல வந்து ஒரு முப்பது பாடல் வந்து அவர் எழுதியிருக்கிறாருங்கம்மா. என்னன்னா எல்லாமே வந்து ஆக்சுவலி இவர் எழுதின அந்த புக்கு வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் இதுல இடம் பெற்று நிறைய அரசு பள்ளிகள்ல இந்த பாடல்லாம் பாடிட்டு இருக்கிறாங்கம்மா. கேக்குதுங்களாம்மா? ஹலோ.
கேக்குதுமா, சொல்லுங்க. புத்தகத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ ஆ ஓகேங்கம்மா. அதாவது உண்மையிலேயே இந்த புத்தகத்தை பத்தி பேசணும்னா அந்த பாடல் ஒண்ணு ஒண்ணும் அவ்வளவு அருமையா இருக்குமா. அவரு அழகா அதை பாடி, அதாவது பாப்பாவுக்கு பாடுற மாதிரி குள்ள குள்ள குத்தா வாத்தே எங்கே போகிறாய், ஆஹ் குளத்தில் உள்ள பாசி, அதாவது வாத்து சொல்லுது அந்த பாப்பா கிட்ட, குளத்தில் உள்ள பாசிகளை உண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த கிளிகள், அந்த பச்சை கிளினா எப்படி இருக்கும், பச்சை கிளி பச்சை கிளி பொந்தில் வாழும் பச்சை கிளி பழங்கள் உண்ணும் பச்சை கிளி. இப்பெல்லாம் நிறைய பேர் பச்சை கிளி எல்லாம் பாக்குறது இல்லம்மா, பாக்குறதும் இல்லை, அது என்ன பண்ணும் அப்படின்றதும் தெரியல. ஸோ இந்த மாதிரி அவர் வந்து முப்பது பாடல்ல முப்பது பாடல்ல ஃபர்ஸ்ட் பாடல் வந்து பச்சை கிளி, அதாவது பச்சை கிளியை பத்தி சொல்றது. அப்புறம் கண்ணாடி, கண்ணாடி நம்ம போடுறோம் இல்லையா, முட்டை முட்டை கண்ணாடி, மூக்கு மேல கண்ணாடி, எட்ட உள்ள பொருளையும் பெரிதாய் காட்டும் கண்ணாடி, வட்ட வட்ட கண்ணாடி, வட்டமான கண்ணாடி, சதுர சதுர கண்ணாடி, சாதாரண கண்ணாடி, சுவரில் மட்டும், இந்த மாதிரி கண்ணாடியை பத்தி ஒரு பாடல்மா. அப்புறம் பட்டாம்பூச்சியிலும் பூக்களும் அப்படின்றதுல பட்டாம்பூச்சி உணவை தேடி வானில் பறக்குது, காடு முழுக்க சுற்றி சுற்றி அலையுது. இப்பெல்லாம் பட்டாம்பூச்சி எல்லாம் யாருமே அதிகமா பாக்குறது இல்லைங்கம்மா. அழகா ஒவ்வொரு பாடலுமே செம்மையா அழி பாடியிருக்கிறாரு. அப்புறம் கல்லா மண்ணா விளையாட்டு, நம்ம கல் இது வச்சு விளையாடுவோம் இல்லையா, அந்த விளையாட்டெல்லாம் இப்ப எல்லாம் மறந்து போச்சு, பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்து அவர் அழகா சொல்லி கொடுத்திருக்காரு. கல்லா மண்ணா விளையாட்டு, கடுக்கா கொடுக்கும் விளையாட்டு, கல்லில் நின்றால் விட்டு விடுவேன், மண்ணில் நின்றால் தொட்டு விடுவேன், அகிலம் மண்ணில் ஓடாதே முகலாய் வந்து தொட்டு விடுவேன், நலு நகுலா நழுவி ஓடாதே நானும் வந்து தொட்டுவிடுவேன், வெண்ணிலா நீயும் நகராதே வேகமாய் வந்து தொட்டுடுவேன், கனிமொழி நீயும் ஓடாதே காற்றாய் வந்து தொட்டுடுவேன். இந்த மாதிரி அதுலயும் நிறைய போகுமா. அப்புறம் புத்தகத்தை பத்தி, அச்சடித்த புத்தகமே வாங்க வாங்க தங்கமே, வாசிக்கலாம் எங்குமே, வாசிக்கத்தான் அச்சடித்த புத்தகமே, எழுத்துக்கூட்டி படிக்கவே எளிதில் நாமும் படிக்கவே அப்படின்னு அச்சடித்த புத்தகத்தை பத்திமா. அப்புறம் வந்து பழங்கள் சாப்பிடும், மாதாப்பா மருதாப்பா பா மாம்பழத்தின் தின்னப்பா, சாத்தாப்பா சின்னப்பா சாத்துக்குடிதான் தின்னப்பா, ஆலம்மா அண்ணம்மா ஆப்பிள் தான் தின்னம்மா, பாலம்மா பட்டம்மா பப்பாளி தான் தின்னம்மா, ஆரப்பா சூரப்பா ஆரஞ்சு தான் தின்னப்பா, வீரப்பா வேலப்பா திராட்சை தான் தின்னப்பா அப்படின்னு பாட்டு நிறைய பாட்டை வச்சு எழுதியிருக்காருமா. அப்புறம் வந்து பழங்களை பத்தி எழுதியிருக்கிறாரு. அப்புறம் மேகங்கள், வெள்ளி நிலா வானத்திலே வீதி உலா போகையிலே துள்ளி வரும் மேகமெல்லாம் நிலவை மறக்க பாக்குது, மின்னி சிறக்கும் நட்சத்திரம் கண்ணை சிமிட்டும் வேளையிலே கண்ணங்கரிய மேகமெல்லாம் ஒளியை மறக்க பாக்குது, உலகை எழுப்பும் மாதவனும் உதிக்கும் காலை வேளையிலே மாலையாய் குவியும் குவிங்கள் பாருதுன்னு, அப்புறம் டைனோசர், டைனோசர்லாம் நம்ம ஆனா பார்த்துருக்க மாட்டோம் இல்லையா?
முன்னே
அதுக்கு அழகா ஒரு பாடல். அதாவது சர்ரு சர்ரு டைனோசர், சாந்த குணம் டைனோசர், விறு விறு டைனோசர், வீரம் நிறைஞ்ச டைனோசர், கரு கரு டைனோசர், கட்சிக்கும் டைனோசர், வாலு வாலு டைனோசர், நீண்ட வாலு டைனோசர், பல்லு பல்லு டைனோசர், கோடாரி பல் டைனோசர், சல்லு சல்லு டைனோசர், நீச்சல் அடிக்கும் டைனோசர், மடக்கி பிடிக்கும் டைனோசர், இந்த மாதிரி அப்படியே டைனோசரை பத்தி ஃபுல்லா அப்படியே எல்லாம் சொல்லிட்டாங்கம்மா. அப்புறம் புத்தாண்டு சம்பந்தமா ஒரு பாடல் எழுதியிருக்காரு. வருக வருக புத்தாண்டே, வாழ்த்து வருக புத்தாண்டே, போர் இல்லாத உலகம் வேண்டும் புத்தாண்டே அப்படின்னு. அப்புறம் ஒத்தைக்கால் கொம்பன்னு சொல்லுவாங்க. ஒத்தைக்கால் கொம்பன்னா என்னம்னா, நம்ம அந்த ஒத்த காலில் நிக்கிற கொக்கு இருக்கு இல்லையாமா, அதைத்தான் அதைத்தான் ஒரு அழகா சொல்லியிருப்பாரு. ஒத்தை காலு கொம்பன், ஒத்தை காலு ஒத்தை காலு கொம்பன் நானு, நத்தை மீன் தின்னுகின்ற கொம்பன் நானு, வானில் பறந்து வானில் பறந்து வருவேன் நானு, வயலுக்குள்ளே மெதுவாக நடப்பேன் நானு, நூறு மைல் நூறு மைல் பறப்பேன் நானு, ஆறுகுளம் ஏரியில் இருப்பேன் நானு, சாம்பல் நிற சாம்பல் நானு.
வாத்தியாரே,
வாங்க.
ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து
இதுல ஹைலைட் என்னன்னா டக்குமுக்கு தக்காளி. நம்ம தக்காளியை பத்தி டைட்டில் இருக்கு இல்லையாமா, அதுக்கு அழகா ஒரு பாடல். டக்குமுக்கு தக்காளி உட்கார கேட்குது முக்காளி, அக்கா போட்ட ரங்கோலி பிரிச்செடுக்க என்ன வழி, பச்சை பூவாம் திறக்கோழி தின்றால் நீயும் பலசாலி, அம்பு விட்டான் வில்லாளி அக்கா பேராரோ பாஞ்சாலி, கொக்கரக்கோ சேவக்கோழி கூவி இழைக்கும் பெட்டை கோழி, பழுத்தா பழுத்தா விழுமே பப்பாளி, உழைத்தா வாழ்வார் பாட்டாளி, பல்லு நாக்கும் பங்காளி உலகை தரும் கருங்காலி, நீயும் நானும் கூட்டாளி ஆடி பாடுவோம் செம்ம ஜாலி. அது ஒரு பாட்டுமா. அப்புறம் விளையாட்டு, கண்ணே மணியே விளையாடு, செல்போனை தூக்கி போட்டு விளையாடு, மண்ணில் ஓடியே விளையாடு, மனிதர்களுடனே விளையாடு, உலகின் உறுதிக்கு விளையாடு, உள்ளம் மகிழ்ந்திட விளையாடு, துடுப்பாய் நீரில் விளையாடு, நீச்சல் அடித்தே விளையாடு, விளையாட்டிங்கே பல உண்டு, நீரில் இறங்கி விளையாடு, மூளையை முழக்கும் சொல்போனை மூடி வைத்து விளையாடு, எதிலும் முனப்பாய் விளையாடு, எதிரொலியை மதித்து விளையாடு, மதியனை கொண்டு விளையாடு, விதிகளை கொண்டு விளையாடு, தோல்வி அடைந்தாலும் விளையாடு, துவண்டு விடாமல் விளையாடு, ஒலிம்பிக் போட்டியில் விளையாடு, வெற்றி உனக்கே விளையாடு.
பேரப்பா பத்திரம். ஏ ஆ.
கங்காரை பத்தி அழகா எழுதியிருப்பாருமா. கங்காராம் கங்காரு, காலில் தாவும் கங்காரு, நீளமான வாளை வைத்து காற்றில் தாவும் தங்காரு, கைகளிலே இரண்டை பை பிடித்து பயன்படுத்தி உணவை தின்னும் கங்காரு, வயிற்றிலே பையை வைத்து குட்டியை வளர்க்கும் கங்காரு, சிறுசு முதல் பெருசு வரை குதித்து ஓடும் கங்காரு, சுறுசுறுப்பாய் என்றுமே கூடி வரும் கங்காரு, நீச்சலடிக்கும் கங்காரு, நீண்ட காது கங்காரு, அசைபடுமாம் கங்காரு, அழகாய் தாவும் கவ்வாறு, குஸ்தி போடும் வீரனை போல குத்தி விடும் கங்காரு, ஆஸ்திரேலியா நாட்டோட தேசிய விலங்காம் கங்காரு. என்ன சொன்னாராம் அப்படின்ற டைட்டில்ல காந்தி தாத்தா வந்தாராம், கனிவாய் பேச சொன்னாராம், நேரு மாமா வந்தாராம், நேசம் காட்ட சொன்னாராம், தந்தை பெரியார் வந்தாராம், பகுத்தறிய சொன்னாராம், அண்ணல் அம்பேத்கர் வந்தாராம், அனைவரும் சாமா என்றாராம், காமராஜர் ஐயா வந்தாராம், கல்வி கற்க சொன்னாராம், அண்ணாதுரை வந்தாராம், அறிவாய் பேச சென்றாராம், நம்ம வாத்தியாரு வந்தாராம், வாங்க படிக்கலாம் என்றாராம், விளையாடும் நேரம் வந்ததும் விளையாடப் போகலாம் என்றாராம். அப்புறம் அந்த கடலை மிட்டாயும் பட்டாணிக்கும் சண்டமா.
கடலை மிட்டாய் பட்டாணி நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அந்த பட்டாணிக்கு அவர் அழகா ஒரு பாட்டு எழுதியிருக்காருமா. கடலைக்கும் பட்டாணிக்கும் கொண்டை வந்துச்சாம், அட யாரிங்கே பெரியாருன்னு சண்டை வந்துச்சாம், நிலத்துக்குள்ள வளருகிறேன்னு வேர்க்கடலை சொல்லுச்சாம், நிலத்து மேல வளருகிறேன்னு பட்டாணி சொல்லுச்சாம், பெட்டிக்குள்ள வளருகிறேன்னு வேர்க்கடலை சொல்லுச்சாம், பட்டைக்குள்ள வளருகிறேன்னு பட்டாணி சொல்லுச்சாம், முந்தி போனதால ரெண்டு ரெண்டும் வெளியே வந்துச்சாம், முத்தி போனதால ரெண்டும் வெளியே வந்துச்சாம், ஒத்த வெயிலில் கிடந்ததாலே சாஞ்சு போச்சாம், காட்டிலிருந்து ரெண்டுமே இப்ப கடைக்கு வந்துச்சாம், சுடுமண்ணில் வறுத்து உருண்டு திரண்டு திரண்டுச்சாம், கடையில் விற்கும் பப்பாயாக வேர்க்கடலை மாறுச்சாம், கடித்து உண்ணும் தீனியாக பட்டாணி மாறுச்சாம்.
அதாம்மா எழுதுறோம் எழுதுறோம். வாங்க வந்தான்.
மாற்றுத்திறனாளியை வச்சுலாம் அழகா ஒரு பாட்டு எழுதியிருக்காருமா. மாற்றுத்திறன் கொண்டாரே வாருங்கள், மாற்றங்களே செய்திடுவோம் வாருங்கள், இரண்டு கைகள் இல்லை என்று ஏங்கியே இறந்த காலம் இருளில் மறைந்து போகிடும், கால்கள் முடங்கி போனதென்று வருந்தியே கடந்த காலம் காற்றில் உறைந்து போகட்டும், ஒளிரும் கண்ணுங்கள் இரண்டென்று உறங்கியே இருளில் இருந்த காலம் மறைந்து போகட்டும், நம்பிக்கையாய் எழுந்து நீங்கள் வாங்களே, நான்கு திசையும் உங்கள் வாச வாசகமாகுமே, சோம்பி கிடந்த காலம் இனிதலுமே, கல்வி கேள்வி கேட்டிடுவார் நாளுமே, விளையாட்டில் பல வகை கலைஞரும் இருக்குதே, வேகத்தோடு கற்று நாளும் தேறுவீர், கவலைகள் யாவும் பூவதனில் இருக்குமே, கற்றுக்கொண்ட கலைஞராக மாறுவீர், மாற்றுத்திறன் போட்டிகளில் வெற்றி உண்டால் மனதார வரவேற்கு மிகுந்த பரதமே, ஊரும் கலையை மக்களுக்கு கற்பித்தால் உலகில் எங்கள் அவர்களே ஆசானே, உடம்பில் ஊனம் உள்ளதென்று எண்ணாமல் உறுதி நிறைந்த உள்ளத்தோடு வாருங்கள், அடங்கி கிடக்காத காட்டென்று உங்களை உற்சாகமாக உலக தூக்கி காட்டுங்கள். அப்புறம் சோள தோசம் கம்பு கம்பு சோளம் எல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். பட் இப்ப எல்லாம் அதிகமா அதெல்லாம் யூஸ் பண்ணலாம். அதுக்கும் அழகா ஒரு பாட்டு எழுதியிருக்காருமா. சோள தோசை கம்பு தோசை அம்மா செஞ்சாங்க.
டைம் ஆகுதுமா மணிமேகலை, டைம் ஆகுது.
எஸ்மா.
ஆ டைம் ஆகுது. சிறப்பை மட்டும் சொல்லி முடிச்சிருங்க.
ஆஹ் ஓகேங்கம்மா. அதாவது இந்த பாட்டுல எல்லாமே வந்து சூப்பர்மா. என்னன்னா ஆஹ் அந்த கவிஞர் அழகா வந்து ஆஹ் பாட கொடுத்திருக்காரு. இது நிறைய அரசு பள்ளிகளையும் ஆசிரியர்கள் பாடிக்கொண்டு இருக்கிறாங்க. பாடி பிள்ளைகளுக்கு நிறைய இது சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஆசிரியர் வந்து நமக்கு எங்க என்ன எங்களை மாதிரி நிறைய ஆசிரியர்களை வந்து அவர் உருவாக்கியுள்ளாரு. ஆஹ் நிறைய இப்போ புத்தகம் இயற்றி கிட்டத்தட்ட எட்டு புத்தகம் வந்து அவர் வெளி அவர் வந்து பதினாறு புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறாரு. எட்டு புத்தகம் தொகுப்பாசிரியராக கொடுத்து எங்களை எல்லாரும் நிறைய பேரை ஊக்குவிச்சிருக்கிறாரு. இன்னமும் அவர் ஊக்குவித்து இருக்கிறாருமா. நன்றி அம்மா, நன்றி அம்மா.
லேட்டாயிருச்சு.
நன்றி மணிமேகலை குமார், மதுரையிலிருந்து. சேலம் ஆத்தூர் ஐயா, சேலம் மாவட்டம் என்பதில் சிறப்பு தான் எங்களுக்கும்.
கண்டிப்பாங்கம்மா,
ஆசிரியர் பாடல் வந்து பள்ளி குழந்தைகள் பாடுறதுக்கு எழுதி இருக்கிறாரு.
கண்டிப்பாம்மா,
முப்பது பாடல்கள்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாம்மா.
அனைத்துமே அருமையா எளிய நடையில இருந்தது. குழந்தைகளுக்கு அறிவு வளர்க்கறதுக்கும் பெற்றோருக்கு வாழ்வியல் வாழ்வியல் நடைமுறையும் இந்த பாடல்ல உணர்த்தி இருக்காரு.
ஆமாங்கம்மா,
எளிய நடையில எழுதியிருக்காங்கிறது தான் மேலும் சிறப்பு. சேலத்து மாம்பழத்துல வைக்கல சிறப்பு.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா.
கைபேசி குழந்தைகள் கிட்ட கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதையும் வலியுறுத்தி தேவை.
அப்படின்றத தெளிவா சொல்லிட்டேன். கண்டிப்பா கண்டிப்பாம்மா.
மாற்றுத்திறனாளிகளை நம்ம கண்டிப்பா மதிக்கணும். அவரையும் அவரு நம்ம சமூகத்தின் சார்ந்தும் எழுதியிருக்காரு. சிறுதானியத்தின் பயன் அதையும் குறிப்பிட்டிருக்காருங்கிறதுல பெருமையை நீங்க அதை எடுத்துரைச்சது.
கண்டிப்பாம்மா.
இந்த புத்தகம் அனைவரையும் படிக்க தூண்டும் வகையில் இருந்தது. நன்றி மணிமேகலை.